குடிக்கிறது அவ்வளோ பெரிய குத்தமா? என்னடா அநியாயமா இருக்கு. மனுஷங்களோட பேசுகிற நமக்கே சில நேரத்தில் மனசு சரியில்லாமல் போயிடுது. மாரியாத்தாளோட பேசுகிற அவங்களுக்கு மனசு சரியா இல்லாமல் போகாதாடா? அவங்களுக்கும் உள்ளுக்குள்ள எவ்வளவு கஷ்டங்கள் இருக்கா யோசிச்சு பாருங்க. குடிக்கிறது குத்தமா? குடிக்கிறது குத்தம் இல்லைடா. கல்யாணத்தில் குடிக்கலாம், காது குத்துல குடிக்கலாம், ஏன் கருமாதியில் குடிக்கலாம், கோயில் திருவிழாவில் குடிக்கலாம், தப்பே கிடையாது. குடமுழுக்குள்ள குடிக்கலாமாடா? காலையில மந்திரம் சொல்றதுக்காக வாயை திறக்க வேண்டியது, நைட் ஆயிட்டா மானிட்டரை ஊத்துறதுக்காக வாயை திறக்க வேண்டியது. சார் இவங்க குடமுழுக்குக்கு போன மாதிரியே இல்லை, ஏதோ ஜாலியாக இந்த குற்றாலம், இந்த ஊட்டி, கொடைக்கானல்ல போவாங்க பார்த்தீங்களா, டூரு, என்ஜாய், ஃபுல் ஃபன்டர்டைன்மெண்ட். அதில் வந்து கொஞ்சம் கூட ஒரு செகண்டு வேஸ்ட் பண்ணிடக்கூடாதுன்றதுல ரொம்ப குறியா இருந்திருக்காங்க. கட்ட நேரம் பாருங்க, அவங்க குடிச்சிட்டு ஒரு பரவச நிலையில இருக்கிறப்ப அதை படம் பிடிச்சிட்டாங்க. பிரச்சனை அங்கேருந்து ஆரம்பிக்குது. அட்லீஸ்ட் அந்த கருமத்தையோடு விட்டுருந்துருக்கலாம். ஏன்னா இதெல்லாம் வந்து கோயில் சம்பந்தமா இருந்தாலும் அவங்க குடிச்சதுக்கும் கோயிலுக்கும் சம்பந்தம் இல்லை. அவங்க வேற ஏதோ ஒரு ரூம்ல குடிச்சிட்டு ஆடிருக்காங்க. ஆனா காலையில வந்தோன்னே பட்டையை போட்டுருவாங்க இல்லை, அது வேற. கோயிலுக்கு சாமி கும்பிட வந்தாங்க இல்ல, அவங்கள ஃபுல் அண்ட் ஃபுல் பிராங்க் பண்ணி விளாண்டுருக்காங்க சார். பிராங்க் பண்ணியிருக்காங்க. எப்படிதான் இப்படிலாம் விளையாண்டு அல்ல, அவங்களுக்கு அந்த ஐடியால எப்படி தோணுச்சுன்னே தெரியல. இந்த டிடிஎஃப் வாச ஞாபகம் இருக்கா? வாசம் என்ன பண்ணா, அந்த குரூப்பு இந்த திருப்பதி கோயிலுக்கு சாமி கும்பிட போனப்ப இந்த கேட்டை திறக்கிற மாதிரி ஒரு ஆக்ஷனை பண்ணிட்டு அவன் மாட்டுக்கு பேசாமல் கிளம்பிடுவான். அது ஃபன், ஃப்ராங்க், என்ன சொல்ல, ஃபன்னு, ப்ராங்க்கு எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். ஆனால் அதுக்கு நம்ம எவ்வளவு தூரம் ரியாக்ட் பண்ண யோசிச்சு பாருங்களேன். இங்கேயே இவங்க எட்டி பாரு எட்டி பாரு எல்லாமே உனக்கு முடிஞ்சிரு அப்படின்ற மாதிரி ஏதோ ஒன்று ரகசிய அறை மாரியாத்தாளுக்கும் நமக்கும் இடையில இருக்கிற அந்த கேப்பை நான் உடைக்கிறேன், அதுக்கு நீ இந்த கேப்பில் பாருன்னு சொல்லி பார்க்க வச்சு பார்த்தோன்னே மூஞ்சில அடிச்சு எரிஞ்சிருக்காங்க விபூதிய. விளையாண்டுருக்காங்க சார். முழுக்க முழுக்க அவ்வளோ பண்ணு. கோயிலுக்கு வர்றவன் ஒன்றும் இந்த பார்க்குக்கு போறவங்க எல்லாம் கிடையாது. பார்க்குக்கோ பீச்சுக்கோ இல்ல சினிமாவுக்கோ ஃபன் பண்றதுக்கோ போறவங்க கிடையாது. வலி தாங்க முடியாம போறாங்க. ஆனா அவங்களுக்கு அதை பத்தி எந்த கவலையும் கிடையாது. ஏன்னு சொல்லுங்க? ஏன்னா அவங்களுக்கு வேற எந்த என்டர்டைன்மெண்ட்டுமே தேவையில்லை. வீக்கான ஆளுங்க. இதே வேலையை எனக்கு தெரிஞ்சு இவங்க வேற இடத்துல இருந்து வந்திருக்காங்க. இவங்க ஒரிஜினலா இது வரைக்கும் எங்க இருந்தாங்க அப்படின்றத சர்ச் பண்ணி பார்த்தோம்னா இவங்க லட்சணம் என்னன்றது தெரிஞ்சிருக்கு. கம்ப்ளைண்ட் பண்ணா இந்த மாதிரி எல்லாம் பண்றாங்கன்ட்டு பதிலுக்கு அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க, என் மேல அவதூறா பேசுறேன், நான் குடிக்கல. மாரியாத்தாலோட ஒரு மைண்ட்ல ஒரு இது ஓடிட்டு இருக்கு, டீலிங் ஓடிட்டு இருக்கு. அதை நான் வேற விதமா வெளிப்படுத்துறேன். நல்ல வேளை அது ஏன் டான்ஸ் இல்ல, மாரியாத்தா டான்ஸ்ன்னு சொல்லாம இருந்தா இல்ல. இவங்களே இப்ப வந்து இந்த கோயில்ல பூசை பண்ணக்கூடாது, அதாவது அந்த குடமுழுக்கு சம்பந்தமான விஷயங்கள் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இவங்க இனிமே எந்த கோயில்லையுமே பண்ணக்கூடாது. இப்ப என்ன தெரியுமா ஆச்சு, அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படின்ற ஒரு பேனரை தூக்கிட்டு இப்ப வந்துருவாங்க. அங்கேருந்து கிளம்பி வந்துட்டாங்கன்னு வைங்களேன், பேனர்ல வச்சு நாங்க பாருங்க, நாங்க இருக்கிற வரைக்கும் இப்படிலாம் ஏதாச்சும் நடந்துச்சா, நாங்க இருக்கிற வரைக்கும் எவ்வளவு சுத்தபத்தமா இருந்தோம், வரதம்னா வரதான். அவங்களுக்கெல்லாம் தேவநாதன் வீடியோவை போட்டு காமிங்க. இந்த காஞ்சிபுரத்துல தேவநாதன் ஒருத்தர் இருந்தார் இல்லையா, கருவறைக்குள்ள காலை தூக்கிட்டு பூரா எல்லாத்தையும் அந்த கொரில்லா செல் மாதிரி போனோன்னே சட்டையெல்லாம் கட்டி போட்டு ராரா அந்த மாதிரி தானே பண்ணிட்டு இருந்தாப்புல. கூடவே பல அவங்க ரசிக பெருமக்கள் அப்படித்தான் சொல்லணும். ஏன்னா ரசிக குஞ்சுகள் அவர் என்ன செஞ்சாலும் அது ஆனந்தமா ஏத்துகிற ஒரு வாலண்டியர்ஸ் கிடைச்சாங்க. ஒருவேளை கருவறைக்குள்ள அந்த மாதிரி இருந்தது புண்ணியம் அப்படின்னு நினைச்சாங்களா என்னன்றது தெரியல. நம்மளால கருவறைக்குள்ள போயிட்டு சாமியை தொழ முடியுமா? அவர் கருவறைக்குள்ள நின்றுட்டு என்னென்ன தொட்டாருன்றது அவர் இல்லவா சொல்ற. இது வந்து அந்த கேரக்டர் அசாசினேஷனுக்கு கொண்டு போயிட்டாங்க. இவங்க எல்லாருமே இப்படித்தான் அப்படின்ற ஒரு லேபிள ஒட்ட பாக்குறாங்க, வேற எதுவும் கிடையாது. எல்லா இடத்துலையும் மோசமான எல்லா ஆட்களும் இருக்காங்க. ஒண்ணும் இல்லை, சிதம்பரம் கோயில்ல கிரிக்கெட் விளையாண்டுட்டு இருந்தாங்க இல்ல, எல்லாம் ஒன்னா சேர்ந்து. இல்லப்பா சொல்றேன், ஏன் கிரிக்கெட் விளையாண்டதுல என்ன தப்பு? அப்படி பார்த்தா எல்லாமே என்ன தப்பு அப்படின்ட்டு போயிடலாம். எதையுமே தப்பாவே உன்னால கேட்க முடியாது. ஒரு சில இடத்துல இது பண்ணணும் அப்படின்னா இதைத்தான் பண்ணணும், அதை தவிர வேற எதுவும் அந்த இடத்துல நீ பண்ண போற பண்ணாலே தப்பு. கோயிலுக்குள்ள செருப்பு போட்டு போலாம், பக்தி மனசுல இருந்தா போதும், விட்டுட்டு போயிடுவோமா?
விட்டுட்டு போயிடுவோமா? வெறும் கல்லு காலை தூக்கி மேல வச்சு நான் கிளீன் பண்றேன், மனசு ஏத்துக்குமா? கஷ்டம் இல்லை. அதே மாதிரிதான் எல்லாம். இந்த 3 பேரை அடிச்சு தோத்துங்க. யாரும் இவங்களுக்கு எவன் சப்போர்ட் வருவான்? யோசிச்சு பாருங்க சார். ஏதோ மஞ்சள் தண்ணி ஊற்றி விளையாடுற மாதிரி விபூதி அடிச்சு விளையாண்டுருக்காங்க சார். அதுதான் மனசு கேட்கும். அவங்க குடிச்சது கூட நமக்கு பெருசா தோணல, அதுதான் மனசு கேட்கும். அந்த இடத்துலதான் கொஞ்சம் மைண்ட் உண்மையில நமக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சுன்னு வைங்கள. உங்களுக்கெல்லாம் இந்த வேலை கிடைச்சிருக்கு பாரு, அதுக்கு அதைத்தான் சொல்லணும், வேற எதுவும் இல்லை. கொடுக்க வச்சு கொடுங்க வச்சு கொடுத்தவனே ஏற்றுக்கொண்டாண்டிட்டு போக வேண்டியதுதான். இப்ப துறை ரீதியா ஆக்ஷன் எடுத்திருக்காங்களா? துறை ரீதியா நீங்க என்ன வேணாலும் ஆக்ஷன் எடுங்க. இனிமே அவங்களுக்கு கதவை, கோயில் கதவை திறக்கவே திறக்காது. அதுதான் ஒரிஜினல். இந்த மூஞ்சியில வேற எங்கேயாச்சும் இனிமே கோயில்களை பார்த்தோம்னா கோயில் மேல இருக்கிற எங்களுக்கும் கோயிலுக்கும் இடையில இருக்கிற அந்த ஒரு அந்யோன்யம் கட்டாகி போயிடும். அவ்வளவுதான், வேற எதுவும்.